ஏழாம் இடத்திலே ராகு பகவான் இருக்கிறார். இந்த ராகுவை குரு பார்வையிலேருந்து மிஸ் ஆயிடுச்சு. இதுதான் ஒரு அபாய அறிவிப்பு. மற்றபடி எல்லாம் சூப்பராக தான் இருக்குது. சனி நல்லா இருக்கார், சுக்கிர பகவான் நல்லா இருக்கார், செவ்வாய் பகவான் நல்லா இருக்கார், எல்லாருமே சூப்பராக தான் இருக்கார். ஒரு மிஸ்ஸிங்கான பாயிண்ட் 2 அப்படின்னா, ஒன்று 2 கூடிய புதன் துலாத்தில் மாட்டிக்கிட்டார். அது மூன்றாம் இடத்துல மறைவு மாதிரி தான். அப்போ பெரிய பெரிய இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் நீங்கள் பண்ணக்கூடாது, அது ஒரு விஷயம். ரெண்டாவது விஷயம், ஏழாம் இடத்து ராகு. இந்த ஏழாம் இடத்து ராகு என்ன தருகிறார்? வாழ்க்கையில் கஷ்டமான ஒரு சந்தர்ப்பங்கள்லாம் உருவாக்குறது இந்த ஏழாம் இடத்து ராகு தான். X X X X X X. ஒரு காலத்தில் அவங்க கூட பழகினவங்கெல்லாம் இப்போ ஃபோன் பண்ணுவாங்க இந்த சிம்மராசிக்காரர்களுக்கு. Hi hi dear, how are you? Hi டியர்லாம் நல்லா தான் இருக்குது. என் பொண்டாட்டி கையில் மொபைல் இருக்கும்போது தான் நீ மெசேஜ் அனுப்புவ. சும்மா சாதாரண ஃப்ரெண்ட்ஷிப் தான். ஸோ விளையாட்டுக்காக மெசேஜ் அனுப்பிச்சாங்க. ஆனால் பார்க்குறவங்க எப்படி புரிஞ்சுக்கிட்டாங்க? தவறாக புரிஞ்சுக்கிறாங்க. ஏழாம் இடத்து ராகு உங்களுக்கு தப்பான பேர் வாங்கி தரும். ரொம்ப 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 ஜாக்கிரதையாக இருக்கணும்.